இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற புத்தகம் என்னென்னா, நான் இந்துவாக சாக மாட்டேன், டாக்டர் அம்பேத்கர். தமிழில் வந்து தாயப்பன் அழகிரிசாமி என்ற மொழிபெயர்த்திருக்கார். சரி, இந்த புக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, அம்பேத்கருடைய உரைகள் அதை தொகுத்து வழங்கியிருக்காங்க இந்த புக்கில். சரி, முதல் உரை, அதாவது அம்பேத்கருடைய மிக புகழ்பெற்ற உரை, அதாவது இயோலா மாநாட்டில் 1935 அம்பேத்கர் என்ன சொல்கிறாருன்னா, இதுவரை நம்ம ஒடுக்கப்பட்டு நம்ம எவ்வளோ போராட்டங்கள் பண்ணியிருக்கோம், இந்த அளவில் நம்மளுக்கு வந்து எந்த சுதந்திரமோ என்ன முன்னேற்றமோ நம்ம அடையலை. அதை யார் சொல்கிறேன்னா, நம்ம ஒடுக்கப்பட்ட மக்களை பார்த்து சொல்கிறாரு. ஸோ இதுக்கான அவர் என்ன சொல்கிற தீர்வு என்ன சொல்கிறாருன்னா, நான் என்ன முடிவு எடுத்துக்கன்னா, நான் பிறப்பால் வந்து நான் இந்துவாக பிறந்துட்டேன், ஆனால் சாகும்போது கண்டிப்பாக ஒரு இந்துவாக நான் சாகவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இது வந்து 1935 இயோலா மாநாட்டில் சொல்கிறார். அடுத்து வந்து 1936 வந்து பாம்பே தானேன்ற ஒரு ஊரில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சரி, இதுக்கு நம்ம போராட்டங்கள் பண்ணி இவ்வளோ இதெல்லாம் பண்ணி நம்ம இன்னும் முன்னேறலை, அதாவது இந்த முன்னேற விடாத காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்து மதம் தான். அந்த மதத்தை கட்டி ஏன் இன்னும் அழுதுகிட்டு இருக்கீங்க, அதுலேருந்து வெளியே வாங்க, இதுக்கான ஒரே தீர்வு வந்து மதம் மாற்றம் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறார். சரி, மதம் மாற்றம் ஏன் அப்படின்ற அவரோட பர்சனல் பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறார். அவர் சின்ன வயசில் பட்ட கஷ்டங்கள், அதாவது அவர் மூணு இது சொல்கிறார், அவர் ரீசன் இது சொல்கிறார் சினாரியோ. மொதல் வந்து அவருக்கு முடி வெட்டக்கூட ஆள் கிடையாது ஊரில், இவரெல்லாம் முடி வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க ஒதுக்கி வச்சுட்டாங்க வந்து அவங்க அக்கா தான் அவருக்கு முடியை வெட்டி விடுவாங்க. ரெண்டாவது வந்து ஒரு ரயில் பயணம், அதாவது அவங்க அப்பா வந்து வேறு ஊரில் தங்கி வேலை பார்த்துருக்காங்க, கடிதம் மூலயமா அவங்களுக்கு தொடர்பு இருக்கும். ஸோ ஒரு வாட்டி இவங்க ஊருக்கு வரேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு லெட்டர் போட்டிருப்பாங்க, லெட்டர் போய் சேர்ந்துருக்காது. இவங்க ரயிலில் கிளம்பி போயிடுவாங்க. இவங்க ஃபேமிலிலாம் நல்லா டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு போவாங்க. அங்கே ரயில் நிலையத்தில் இறங்கினோடனே சரி பார்க்குறாங்க, யாருமே வரல நம்ம கூப்பிட்டு போக அப்படின்னு ரொம்ப நேரம் நின்றுருக்காங்க. அங்கே ரயில்வே அந்த ஊழியர்கள்லாம் வந்து கேட்குறாங்க, என்ன நீங்கள் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறீங்க, யாருக்கான்னு. இவங்க சொல்கிறாங்க, சரி நான் இந்த மாதிரி வெயிட் பண்ணுறோம் வருவாங்க. உடனே அவங்க நீங்கள் எந்த ஜாதி இந்த மாதிரி கேட்குறாங்க. இந்த மாதிரி நாங்கள் மகர் ஜாதி அப்படின்றாங்க. பார்க்க டிப்டாப்பாக ட்ரெஸ் மகர் ஜாதினோடனே இவங்க உங்களுக்கு வண்டிலாம் தர முடியாது, அதாவது அந்த ரயில்வே நிலையத்தை வேறு ஒரு ஊர் போனவங்க அப்பா பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரயில்லாம் தர முடியாது, மாட்டு வண்டி தான் அதுவும் வரமாட்டேன்றாங்க. இவருக்கு ரொம்ப மனசு கொடூரமாக, ஏன்னா ஒரு ஜாதி அடிப்படை பேஸ் பண்ணி ஒரு வண்டி இது என்னடா அது அப்படின்னு ரொம்ப கொதிக்கிறார். மூணாவது சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் அமெரிக்கா லண்டன்லாம் போயிட்டு படிச்சுட்டு வர்றாரு. பரோடாவில் வந்து ஒரு வேலை பார்க்குறாரு. இவர் தங்குறதுக்கு ஒரு விடுதி தேடுறாரு. ஒரு புனை பேரில் தான் தங்குறாரு 2 நாளாக, வேறு வழி இல்லாமல் போய் தங்குறாரு. ஆனால் மூணாவது நாள் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க, இவர் மகர் ஜாதி இனத்துலேருந்து வந்து இங்கே ஒரு ஆள் வந்து தங்கி வேலை பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு. வெளியே அவர் தங்கியிருக்கிற விடுதியில் வெளியே வந்து கோஷங்கள்லாம் எழுப்பி மக்கள் வந்து இவரை துரத்தி அனுப்புகிறாங்க. இவர் கடுப்பாய் சரி அட்லீஸ்ட் வேலை எங்கேயா தங்கலாம், எங்கேயுமே ரோட்டில் தூங்குற நிலவுக்கு வந்துட்டார். அதான் யோசிக்கிறார், இந்த ஒரு ஜாதியினால நான் இவ்வளோ கஷ்டப்பட்டப்பட்டிருக்கேன், நான் படிச்சுமே, அதாவது அவர் என்ன சொல்கிறேன்னா, நான் அமெரிக்கா இங்கிலாந்து தான் போய் என் தோல் கொஞ்சம் வெள்ளை நிறமாக இருக்குது, அதுக்கே அப்படின்னா அப்போ நீங்களாம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு எந்த லெவலுக்கு உங்களை அது வந்து அடக்கி ஆண்டுட்டு இருக்காங்க அவங்க அப்படின்னு. இது யாருனால இந்து சாதியினால தான். அதாவது அவங்க ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சுருக்காங்க, அதாவது பிராமணர்கள்லாம் இதுதான் பண்ணோம், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள், அதாவது இந்த பேஸ் பண்ணி தான் இந்த இந்து மதமே இயங்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மதம் உங்களுக்கு தேவையா அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. அதாவது மனிதனை வந்து மனிதனாகவே மதிக்காத மதத்தில் ஏன் இன்னும் நம்ம இருக்கணும்? அதான் அவர் சொந்த கருத்துக்கு மூலமாக சொல்லி, எனக்கே எப்போனா அப்போ உங்களுக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தில் சொல்கிறாங்க. திருப்பி வந்து இன்னொரு கூட்டம் கூட்டுறாரு. 1936 வந்து பாம்பேலேருந்து தாதர் அப்படின்ற ஊரில். அங்கே பார்த்தீங்கன்னா 35,000க்கு மேற்பட்ட மக்கள் இருக்காங்க. ஸோ அவர் அப்போ சொல்கிறார், இந்த மாதிரி வந்து நான் மதம் மாற்றம் பற்றி போன இதில் சொன்னேன், உரையில் சொன்னேன், அதுக்கான எல்லாம் தயாரோட தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இது வந்து ஒரு விளையாட்டோ இல்லை பொழுதுபோக்கோ கிடையாது மதம் மாற்றங்கிறது. அது ஒரு படகோட்டி வந்து எப்போ கப்பலில் ஏற முன்னாடி எல்லாம் ரெடியாக இருக்காது, இந்த கப்பல் எத்தனை பேரை தாங்கும், நம்ம போகிறதுக்கான சாமான்லாம் கரெக்டாக இருக்கா, அந்த மாதிரி செக் பண்ணுற மாதிரி நீங்கள் மதம் மாற்றம் பண்ண முன்னாடி இதெல்லாம் நீங்கள் ரெடியாக இருக்கணும், பின் விளைவுகள் சந்திக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும், எல்லாத்துக்குமே அது ரெடியாக இருக்கணும். அதான் அவர் மெயினாக சொல்கிறாரு. சரி, இதை நான் உங்க ஏன் மதம் மாற்றம் பண்ணிக்கணும்னு முதல்ல விளக்கம் சொல்கிறேன் அப்படின்னு தான் சொல்கிறார். முதல் பாயிண்ட் வந்து தீண்டாமை. சொல்லவே தேவையில்லை. அதாவது பொது இடங்கள் கிணத்துல வந்து தண்ணி எடுக்கிறதா இருந்தாலும், அதாவது உங்கள் பிள்ளைகளை வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறதா இருந்தாலும், இல்லை நீங்கள் காலில் செருப்பு போட்டு நடந்தாலோ, அல்லது நீங்கள் வந்து ஒரு செத்து போன மாட்டை நீங்கள் தான் தூக்கணும், இந்த சாதி தான் தூக்கணும், அழுகி போன இறைச்சியை நீங்கள் தான் சாப்பிட்ணும், இந்த மாதிரிலாம் உங்களை போட்டு அடித்து துன்புறுத்தி உங்கள் மனதளவில் உங்களை ஒடுக்கப்பட்டது யாருன்னா இந்த சாதியினால தான். அது இந்த பிறப்பின் அடிப்படையில், அதாவது இதுவுமே ஒரு பிறப்பின் அடிப்படையில் இவன் இந்த வேலையை தான் செய்யணும் அப்படின்றது இந்த சாதியில தான், இந்த மதத்தில் தான் இருக்குது அப்படின்றார். ஸோ அப்படி இருக்கும்போது இது நீங்கள் எப்படி உடைப்பீங்க? உடைக்கிறதுக்கு என்ன பண்ணால் முதல்ல நம்ம கிட்ட இருக்கிற வலிமை தேவை. நம்ம ஒன்று சேரணும் முதல்ல. அந்த மாநாட்டில் தான் சொல்கிறார், நம்ம ஒன்று சேரணும். நம்ம வலிமை என்ன இருக்குது? 3 டைப் ஆஃப் வலிமை அவர் வேணுன்ற. அதாவது மனித வலிமை, அதாவது இந்த இந்து மதத்தினால நம்ம ஜாதியாக பல ஜாதியாக பிரிஞ்சிருக்கோம், ஒடுக்கப்பட்ட மக்களே, நம்மளே ஒன்றா இல்லை. முதல்ல மனித வலிமை கான் ஃபஸ்ட்டு போயிடுச்சு. அடுத்து பண வலிமை, அதாவது நீ இந்த வேலை தான் செய்யணும் பிறப்பின் அடிப்படையிலே சொல்லிடுறீங்க, நம்மளுக்கு சொத்தும் வச்சக்கூடாதுன்னு இல்லை. அப்போ நம்மக்கிட்ட என்ன பணம் இருக்கும்? எதுவுமே இருக்காது, அதுவும் காலி. மன வலிமை ஒடுக்கப்பட்டாச்சு. ஒடுக்கப்பட்ட மனசு எப்படி இருக்கும்? கான்ஃபிடென்ட்டே இருக்காது, அடி பாதாளத்தில் இருக்காங்க. ஸோ இது வேணும்னா நம்ம எல்லாம் ஒன்று சேரணும். ஒன்று சேர சிந்திங்க அதான்றாரு. அதான் இன்னும் நான் பழைய பிற்போக்குத்தனமாக தான் அடிமையாகவே இருந்துக்கிறேன், என் முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க அதை பற்றி சிந்திங்க. நம்ம முன்னோர்கள், நம்ம தாத்தா நம்ம அப்பா காலத்துல இருந்தாங்க, இன்னும் அப்படியே தான் இருக்கணுமா? நம்ம சிந்திங்க. அதாவது ஒரு மதங்கிறது சிந்தனை மூலமாக அது வந்து காலத்துக்கு காலம் மாறணும். ஆனால் இந்து மதம் அப்படி கிடையாது. அந்த ரூல்ஸ் அப்படியே தான் இருக்கும், மாற்றிக்க மாட்டோம். மாற்றிக்கினாலும் டாப் லெவலில் மட்டும் தான் நாங்கள் மாற்றிப்போம். நீங்களாம் அப்படியே தான் இருக்கணும் கடைசி வரலாம் அப்படின்னு சொல்லுங்க எஜமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க இன்றளவு. ஸோ அந்த மாநாட்டில் தான் நம்ம வந்து வலிமையாக இருக்கணும், அப்போ தான் நம்ம வந்து எதிர்த்து போட முடியும். சரி, மதம் மாற்றத்துக்கு தீண்டாமை ஃபஸ்ட் சொல்றாரு, அடுத்து வலிமை. அடுத்து என்ன சொல்கிறாருன்னா இந்து மதத்தை பற்றி இது பண்ணுறா, சதுர்வர்ணம், அதை பேஸ் பண்ணி தான் அந்த இந்து மதமே இயங்கிக்கிட்டு இருக்கு. சரி, ஆனால் சில பேர் சொல்கிறாங்க, நீங்கள் வேணால் படித்து பொருளாதாரத்தில் பேரால் ஆயிக்கோங்களேன், ஏன் இந்த மதம் மாற்றம்? அதான் மதம் மாற்றம்னே அவங்க கதி கலங்கிடுறாங்க. என்னடா மதம் மாற்றம்னா நம்மளுக்கு கீழே அடிமையாக ஒரு ஆள் தேவைப்படுதுல எப்பயுமே. ஸோ அவங்க நீங்கள் என்ன பொருளாதாரத்துக்கு கல்வியிலும் வந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லையே, ஈஸியாக உங்களுக்கும் எல்லாரோடையும் ஒன்றா இல்லாமே அப்படின்றாங்க. அவருக்கு தான் சொல்றாரு, வர விட்டுருவீங்களா முதல்ல?
வேலைக்கு வந்தாலே முதல்ல கேட்குறதே கேஸ்ட் தானையா, நீ எந்த ஜாதி தானையா கேட்குறீங்க. வேற ஏதாவது கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்கள்லாம் நீங்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா கிறிஸ்டியன் முஸ்லீம்னா விட்டுருவாங்க. ஆனால் இந்துன்னு கேட்டால் எந்த ஜாதின்னு தான் முதல்ல கேட்குறீங்க. அப்புறம் எங்கேயா எங்கே வளர விடுவீங்க அப்படின்னு சூப்பராக கேட்குறாரு. அதாவது மனுஷனோட சிந்தனைக்கு நீங்கள் வந்து ஒரு துளி கூட மதிக்க மாட்டீங்க நீங்கள் உங்கள் இதில் மதத்தில், அப்புறம் எதுக்கு நம்ம இருந்துக்கிட்டு அந்த மதத்தில் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது சில பேர் பேசுகிற மாதிரி, அதாவது பால்வழிய மாதிரி பேச வேண்டியது, அதான் சொல்கிறார், துறவி மாதிரி பேச வேண்டியது கசாப்பு கடை மாதிரி பின்னாடி வெட்டுறது. இன்றளவு கூட நிறையா இந்துக்கள் வீட்டில் நடக்குதுல்ல. ஒரு பிற்படுத்த மக்கள் தான் வீட்டுக்குள்ளே வந்தால் வாசலோடு நிற்கிறாரு, அவங்க வந்ததுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி கழுவுறது அந்த காலத்தில் நடக்குது. இந்த காலத்தில் வேறு டைப் ஆஃப் நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் நடந்துட்டு தானே இருக்கு. அதை முன்மொழிகிறாரு. அப்புறம் சொல்கிறார் சில பேர், அதாவது சில சட்ட திருத்தங்கள்லாம் வருது, அதாவது பிற்படுத்த மக்களுக்கான சட்ட திருத்தங்கள்லாம் வருது. அதை அந்த சமூகம் செய்ய விடுதா? அந்த சமூகம் செய்ய விட்டா தானே சட்டத்தை நீங்கள் ஏற்ற முடியும். சட்டம் ஏற்றுறீங்க, அந்த சமூகம் செய்ய விட மாட்டேங்குது. நாங்கள் இன்னும் பின்னாடி தானே இருந்துகிட்டு இருக்கோம் நம்ம, அதான் சொல்கிறாரு. அப்புறம் நான் சொல்கிறேன்னா திருமணம் மற்றும் இந்த மொழி மாற்றம், அதாவது பெயர் மாற்றம். சில பேர் வந்து கலப்பு திருமணம் செஞ்சுக்கிறீங்க, அதாவது வேறு ஜாதியோடு செஞ்சுக்கிறீங்க. அப்படி நீங்கள் செஞ்சுக்கிட்டாலுமே உயர் ஜாதியோட சிந்தனைகள் தான் வந்து உங்களை இன்னும் தாக்குது. அதாவது நீங்கள் மேல் ஜாதி போனால் அவங்களோட டாமினேஷன் தான், இந்த ஜாதிக்கு ஏற்ற மாதிரி மாறு அப்படின்றாங்க. அதுவும் இருக்குது. சில பேர் பேர் மாட்டிக்கிறீங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள் பேர் பின்னாடி வந்து ஜாதி பேரில் எடுத்துகிட்டு நார்மலான பேர் வைக்கிறீங்க. சரி, நீங்கள் இவ்வளோ மாற்றுறதுக்கு இவ்வளோ ட்ரை பண்ணுறீங்களே, அதுக்கு நீங்கள் மதமே மாறிட்டு போயிடலாமே, அதான் சொல்கிறது. அது சின்ன சின்ன விஷயத்துக்கு பேஸே நீங்கள் மாற்றினீங்க, எல்லாமே மாறிடும் நம்ம இந்த வாழ்க்கையில். யோசிச்சு பாருங்கள், ஒரு சுதந்திரமாக, ஒரு சமத்துவமாக, ஒரு சகோதரத்துவமாக இருக்கிற ஒரு மதத்துக்கு போனீங்கன்னா, அது மதங்கிறது தேவைப்படுது இப்போ. ஸோ அந்த மதம் எப்படி இருக்குன்னா நம்மளுக்கு ஈக்குவாலிட்டி தரணும், நம்ம ஈக்குவலாக சிந்தனைகளும் இருக்கும், செயல்லையும் இருக்கணும். அந்த மாதிரி மதத்தை தேடி போகலாமே. ஏன் இன்னும் இந்த கல்ச்சர்லேயே இருக்கீங்க, இன்னும் நஞ்சு கலந்து இந்த இந்து மதத்திலே இருக்கீங்க அப்படின்னு அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை பார்த்து அவர் கேட்குறாரு. அதுக்கப்புறம் என்ன சொன்னால் பிறப்பின் அடிப்படை, அதான் அது மெயினாக அதான் சொல்கிறார், பிறப்பின் அடிப்படையே வேலை. நீ இந்த ஜாதியில் பிறந்தா நீ தான் ஏன் செய்யணும் அப்படின்ற இது என்ன மாதிரியான ஒரு இது? அதான் அந்த ஜாதியிலே நான் பிறக்கணும், அந்த ஜாதியிலே கல்யாணம் பண்ணிக்கணும், அந்த ஜாதியிலே நான் சாகணும். என்ன அது உங்கள் மதத்தில் இது? நாங்கள் மாறவே கூடாது. அப்போ மாறினாலும் பொறுத்துக்க மாட்டாங்க அவங்களுக்கு. ஏன்னா அதான் சொன்னாங்க, அவங்க அடிமையாக பட்ட பட்ட அந்த மாதிரி ஆள் தேவைப்படுது அவங்களுக்கு. அப்படிதான் அவங்க எங்க அதான் சொன்னாங்க, எல்லாருமே எல்லாரும் கற்றுக்கிட்டா அப்போ பிரச்சனை வந்துடும்ல. நீ படிக்கவும் படிக்கணும், நீ சண்டையும் போடணும், நீ வணிகமும் செய்யணும், அப்படின்னா அது எப்படி முடியாது அப்படின்றாங்க அவங்க. ஸோ அதுதான் அவர் கடுப்பாரு. அப்போ இதுக்கான ஒரே தீர்வு என்னன்னா மதம் மாற்றம் மட்டும்தான், அதுதான் நம்மளோட குறிக்கோளாக இருக்கணும் இந்த மாநாட்டில் அப்படின்றாரு. அது முடிச்சதுக்கப்புறம் இது 1936 நடக்குது. இது முடிஞ்சதுக்கப்புறம் 1956 அதாவது அவர் அதை அந்த மாநாட்டிலே யாரும் சொன்னால், இதுக்கு நான் தேர்ந்தெடுத்த மதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புத்த மதம் தான். ஏன்னா புத்த மதத்தில் தான் நம்ம சிந்தனைகளுக்கும் நம்ம செயல்களுக்கும், அதாவது புத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சொன்ன கருத்துக்களே நீங்கள் ஃபாலோ பண்ண அவசியம் கிடையாது. காலத்துக்கு ஏற்ற மாதிரி கருத்துக்கள் மாறும், காலங்கள் மாறிட்டு வருதுல்ல, சிந்தனைகள் மாறும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி மாறி என் கருத்துக்களும் வேறுபடலாம் அப்படின்றாரு. இன்னொன்று என்ன, எல்லாமே சமம் அப்படின்ற மாதிரி தான் புத்த மதம் பேசுது. அதனால என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் புத்த மதம் அப்படின்னு நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு நான் சொல்கிறதா நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அவசியம் கிடையாது. நீங்கள் சிந்திங்க. ஏன்னா உங்களுக்கும் ஒடுக்கப்பட்டிருப்பீங்க நிறையா இதில்.
உங்களுக்கு யோசிச்சு உங்களுக்கு எந்த மதம் பர்ஃபெக்டாக தோணுதோ, ஓகே இங்கே நான் கொஞ்சம் சேஃபானா இருப்பேன் அப்படின்னு தோணுதோ அந்த மதத்தை நீங்கள் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் இன்னொன்று ஒன்று சொல்கிறாருன்னா, நீங்கள் கடைசி வரலும் யாரும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படி போயெல்லாம் நிற்காதீங்க. நீங்கள் எத்தனை அடி வாங்கியிருக்கீங்க, இனிமேல் நீங்கள் தான் உங்களுக்கு ஒளியாக இருக்கணும், நீங்கள் பாதி பேர் வழி நடத்தணும். நம்ம எல்லாருமே தெரியாத சின்ன இது ஒரு இதுதான், நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வேணும், யார்கிட்டயா போய் பேச நம்மளுக்கு கான்ஃபிடென்ட். ஏன் நம்மளுக்குள்ளேயே எத்தனை ஒடுக்கப்பட்டிருக்கோம், அந்த ஒடுக்கத்தோட எழுச்சியாக வாங்க அப்படின்றாரு. படிங்க, விவாதிங்க, எல்லாரும் வாங்க, நம்ம வரணும், மேலே வரணும் அப்படின்றாரு. இதன் தொடர்ச்சியாக வந்து 1956 வந்து, அதாவது இது வந்து நாக்பூரில் நடக்குது. என்ன பண்ணாங்கன்னா 10 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து மதம் மாற்றத்துக்காக வராங்க, அதாவது புத்த மதத்துக்காக. ஸோ அங்கே அவர் வந்து சொல்கிற உரை நிகழ்த்த அடுத்த உரையாக தான், எனக்கு ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமான நாள் இன்றைக்கி தான். ஏன்னா நான் நினச்சது ஒன்று நடக்க போகுது, அது என் மக்கள் வந்து மாற போகிறாங்க, எங்களோட சமூகத்தில் எங்கள் நிலை மாறப்போகுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு. அதுக்கான எக்ஸாம்பிள் சொல்ல, புத்த மதம் அதை முன்னாடியே சொன்ன மாதிரி, அது புத்தர் வந்து எப்பயும், அதாவது அரச குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் புத்தர் வந்து அவரோட சிந்தனைகள் வந்து என்னென்னா கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அந்த சிந்தனைகள் வந்து அவர் எப்பயுமே இதுதான் பண்ணிட்டு இருக்காரு அவர். ஸோ அதனால அவரோட சிந்தனைகள் பிடிச்சிருக்கு. இன்னொன்று என்னென்னா, புத்தர் வந்து இந்து மதத்தை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது அது சதுர்வனத்தை பின்பற்றி தான் இருக்கணுமா ஒரு இந்து மதம், அது இல்லாமல் இருக்க முடியாதா? ஏன் பார்ப்பனர்கள் வந்து படிச்சுட்டு தான் இருப்பாங்க, கீழே சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள், அடிமைகள் இப்படி தான் இருந்துகிட்டே இருக்கணுமா அப்படின்னு கேள்வி கேட்டால் இந்து மக்களுக்கு வந்து அந்த காலத்திலே புத்தர் கேட்டப்போ பயங்கர கொந்தளிப்பாகி அது ஒரு கட்டத்தில் என்ன சொல்றாங்கன்னா, இந்து மக்கள் வந்து புத்தர் வந்து கிருஷ்ண விஷ்ணுவோட அவதாரம் அப்படின்ட்டாங்க. இதுதான் அதில் பெரிய காமெடி. அவர் தான் முற்போக்கு சிந்தனை வைக்க வைக்க என்ன பண்ணாங்கன்னா, மொத்தமாக துரத்தி அடிச்சிட்டாங்க. புத்த மதமே இல்லை இந்தியாவில். அதுதான் இப்போ ஃபேக்ட். அதாவது சைனால, ஜப்பான், இங்கே அமெரிக்காவில் பார்த்தா கூட புத்த மதம் வந்து இருக்குது. ஆனால் இந்தியாவில் துளி கூட இல்லை. ஏன்னா அவங்க வந்து இந்துக்கள் அவங்க ஜாதியை மட்டும்தான் இது பண்ணணும் ப்ரொபகேண்டா பண்ணுறாங்க. மற்ற மதம் வந்துடக்கூடாது. எதிரில் வந்துட்டு நீ கேள்வி கேட்டால் அவன் எப்படி பதில் தெரியாது எங்களுக்கு. நாங்கள் பழைய பஞ்சாங்கம் அதே தான் ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம், நாங்கள் வந்து மாற மாட்டோம் யா அப்படின்றாங்க. சில மக்கள் கேட்குறாங்க, அதாவது மதம் மாற்றம் கேட்குறாங்க, இன்னும் எங்களுக்கு மனதளவில் எங்களுக்கு வலிமை வரல, இன்னும் நாங்கள் புத்த மதம் வந்து மாறுறோம், பட் ஆனால் எங்களுக்கு பழைய சடங்குகள்லாம் செய்ய இதாக தான் இருக்குது அப்படின்றாங்க. அதுதான் சொல்கிறாங்க, விட்டு ஒழிங்கன்றாரு. இந்த பழைய சாஸ்திரம், சம்பிரதாயம், அந்த யாகம் அதெல்லாம் ஒரு ஒரு இதுவும் கிடையாது. அதில் போய் திருப்பி திருப்பி நீங்கள் சிக்கிக்க சிக்கிக்க அதில் பிரச்சனை தான் வரும். சில இந்துக்கள் சொல்கிறாங்க, அதான் நாங்கள் இப்போ உங்களை கோவிலுக்குள்ளலாம் விட்டோமே, அப்புறம் திருப்பி நீங்கள் மதம்லாம் மாறிட்டு ஒரு நக்கலாக ஒரு துணியில் கேட்குறோம், கோவிலை விட்டீங்க அர்ச்சகராக விடுவீங்களா? அதான் அடுத்த கேள்வி. அது தேவையில்லைன்ற ஒரு ஒரு மதத்தில் ஒன்றுமே இல்லையா? முதல்ல பேசிக் சென்ஸ், ஒரு மனிதாபிமானமே கிடையாது. நீ நேர் நேராக வச்சு பேசுறது கூட கிடையாது. நீ என்ன பேருன்னு கேட்டு தான் என்கிட்ட பேச ஆரம்பிக்க, என்ன ஜாதின்னு கேட்டு தான். அப்புறம் எதுக்கு நான் உங்கள்கிட்ட உன் மதத்தில் நான் இருக்கணும், தேவையில்லை, விட்டு ஒழிச்சிட்டு வாங்கன்றாரு. ஸோ அந்த 1956 அந்த மாநாட்டில் வந்து எல்லாமே புத்தத்தை நோக்கி போகிறாங்க, புத்த மதத்துக்கு மாறுறாங்க. அப்புறம் ஒரு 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 பையன் கேட்குறான், அந்த மாதிரி நீங்களாம் புத்த மதத்துக்கு மாறிட்டீங்கன்னா அப்போ உங்களுக்கு இருக்கிற அந்த ரிசர்வேஷன் கோட்டால அப்போ யாரெல்லாம் இது பண்ணுவாங்க வேலைக்கு? செம்ம நச்சார் பதில் சொல்றாரு, நீங்கள் வேணால் மகர் ஜாதிக்கு மாறிக்கங்களேன், ஜாதிக்கு வந்து நீங்கள் அந்த கோட்டா எடுத்துக்கோங்களேன் அப்படின்றாரு. மாறுவோமா?
கண்டிப்பாக இந்த அளவுக்கு கூட சாத்தியம் கிடையாது. சிந்தனைகளை வேணால் நாங்கள் முற்போக்கு, ஆனால் இன்னும் அந்த பழைய கழிச்சலைகளை தான் கட்டிட்டு நாங்கள் திரியிறோம், அப்படி தான் இருந்துகிட்டு இருக்கு. அது இன்றளவு கூட ஒரு ஆய்வு என்ன சொல்லியிருக்குன்னா, இந்தியாவில் வந்து ட்ரெஸ்ஸு வந்து நாங்கள் மாடர்னாக பண்ணிப்போம், ஹை we are hi-fi அப்படின்றோம். பட் ஆனால் சிந்தனைகளை வந்து இன்னும் பிற்போக்குத்தனமாக தான் இருக்கும் ஒரு ஆய்வே சொல்லுது. அதுதான் உண்மை. இன்னும் எத்தனை ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது தாக்குதல் இன்னும் தொடர்ந்துட்டே தான் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா மழை அழுறது யாருன்னு பார்த்தா ஒடுக்கப்பட்ட மக்கள் தான். அது ஒடுக்கப்பட்ட மக்கள் தாக்குதல் கல்வியிலையும் தொடருது. எத்தனை ரோஹித் வெமுலாக்கள் தற்கொலை, அதாவது கொலை செய்யப்பட்டுட்டு இருக்காங்க, உங்களுக்கே தெரியும். இன்றளவு நடந்துட்டு இருக்கு. இதுக்கான ஒரே மாற்றம் வந்து புத்தர், அது அம்பேத்கர் என்ன சொன்னால் மதம் மாற்றம் அவசியம் அப்படின்னு அவர் காலகட்டத்தில் சொல்லியிருக்காரு. மேலும் இந்த புத்தகத்தை ஏன் நான் வாங்கி படிக்க சொன்னால், அது சில பேர் சிந்தனையில் வந்து முற்போக்காக இருக்காங்க, ஆனால் செயலில் இருக்கிறது இல்லை. பழைய அதே எனக்கு என்ன கேட்டால் எங்கள் வீட்டில் அதே தான் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க, அதை நாங்கள் ஃபாலோ பண்ணோம் அப்படின்றாங்க. ஸோ சிந்தனைகளை நீங்கள் மாறணும். அப்போ தான் அந்த சிந்தனைகள் எப்படி மாறணும், நம்ம வீட்டில் இருந்து தான் முதல்ல ஆரம்பிக்கணும் அதுக்கான வழிகள். அப்போ தான் வந்து நம்ம சமூகத்தை மாற்ற முடியும். நான் வீட்டில் இதாக இருக்க மாட்டேன், அதாவது பேஸ்மெண்ட் பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக்ன்ற மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து ஆரம்பிங்க. முதல்ல இந்த ஜாதி மதம் அப்படி சொல்லி வளர்க்காதீங்க பசங்களெல்லாம், அப்படி வளர்க்குறது ரொம்ப தப்பு. ஸோ அந்த புத்தகத்தை வாங்கி இன்னும் படிச்சுன்னா உங்களுக்கு இன்னும் கிளாரிட்டியாக இருக்கும், ஏன் அம்பேத்கர் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நன்றி.